ஓம் ஸ்ரீ ஹனும பீம மத்வாந்தர்கத ஸ்ரீ ராமகிருஷ்ண வேதவியாசாத்மக ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயக்ரீவாய நமஹ. ஹரிஹி ஓம். ஹரே ஸ்ரீனிவாசா. ஸ்ரீ குருராஜோ விஜயதே. அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் தாசன் ஸ்ரீனிவாசனின் அநேக கோடி நமஸ்காரங்கள். அனைவரும் அறிய வேண்டிய மத்வ சித்தாந்தத்தின் 20வது பகுதி இது. நித்யாநித்யம் என்றால் நித்தியத்தன்மை மற்றும் அனித்தியத்தன்மை இரண்டும் உடைய, இது அனித்தியம் என்று நிச்சயமாக கூற முடியாத தத்துவங்கள் என்று கண்டோம். அதில் முதலாவதாக புராணங்கள் மற்றும் ஸ்மிருதிகள் பற்றி கண்டோம். அதன் பிறகு சென்ற பகுதியில் கால தத்துவம் பற்றி கண்டோம். காலமானது சத்தியமே, நம் கற்பனை அல்ல. சூரியன், கடிகாரம் போன்றவை காலத்தை நமக்கு சுட்டிக்காட்டும் கருவிகளே தவிர காலமானது இவற்றை அண்டி இராமல் என்றும் சுழன்று கொண்டே இருக்கிறது என்று கண்டோம். கால தத்துவம் எப்படி நித்தியம் மற்றும் அனித்தியம் இரண்டும் ஆகும்? காலம் என்பது ஆயுளை குறிப்பதாக உள்ளது. ஒருவரை பற்றி பேசும்போது அவரது தோற்றம் இந்த வருடம், மறைவு இந்த வருடம், ஆகவே அவர் இத்தனை வருடங்கள் வாழ்ந்துள்ளார் என்று கூறுகிறோம். ஏன் சதுர்முக பிரம்மாவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருக்கும் தோற்றமும் உண்டு, மறைவும் உண்டு. அவரது ஆளுமைக்கு கீழ்தான் அனைத்து உலகங்களும் இருக்கின்றன. ஆனால் அவரோ விஷ்ணுவிற்கு கட்டுப்பட்டவராக உள்ளார். பிரம்மாவின் மறைவுக்கு பிறகு சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, காலத்தை குறிக்கும் எதுவுமே இல்லை. ஆகவே காலத்திற்கு தோற்றமும் மறைவும் உண்டு என்பது போல் உள்ளது. அனித்திய தத்துவமாக தோன்றுகிறது. ஒரு க்ஷணம் கழிந்துவிட்டால் போன காலம் போனதே, மீண்டும் வராது. ஆனால் அந்த காலத்தின் ஓட்டமானது, ஸ்ட்ரீம் ஆஃப் டைம் என்று சொல்கிறோம் இல்லையா, அது என்றுமே நித்தியமாக உள்ளது. இந்த கால சுழற்சியிலே பலவும் பிறக்கின்றன, இறக்கின்றன. ஆகவே கால தத்துவம் என்பதும் அதன் சுழற்சியும் நிரந்தரமானதே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கால தத்துவம் அவ்வகையில் நித்தியம்.
ஆகவே காலத்தை நித்யாநித்யம் என்று சொல்கிறோம். புராணங்களில் கூறியுள்ளபடி சதுர்முக பிரம்மாவின் ஆயுட்காலம் என்ன என்று பார்ப்போம். ஒரு சதுர்யுகம் என்பது 12,000 தேவ வருடங்கள் ஆகும். நன்றாக கவனிக்க வேண்டும். 12,000 தேவ வருடங்கள். ஒரு யுகத்திற்கு முந்தைய காலத்தை சந்தியா அல்லது சந்தி என்றும், யுகத்திற்கு பின் உள்ள காலத்தை சந்தியா அம்சம் என்றும் சொல்கிறோம். சந்தி மற்றும் சந்தி அம்சமானது ஒரு யுகத்திற்கும் மற்றொரு யுகத்திற்கும் இடையே உள்ள காலம், அதாவது ஓவர்லாப்பிங் பீரியட் என்று சொல்லலாம். அவ்வகையில் கிருதயுகத்திற்கு 400 வருடங்கள் சந்தியா, 400 வருடங்கள் சந்தியாம்சம். கிருதயுக காலமானது 4000 வருடங்கள். ஆகவே மொத்தம் கிருதயுகம் 4800 வருடங்களாக கணிக்கப்படுகின்றது. திரேதாயுகம் 300 வருடங்கள் சந்தியா, 300 வருடங்கள் சந்தியாம்சம் கொண்டது. அதன் கால அளவு 3000 வருடங்கள். ஆகவே மொத்தம் 3600 வருடங்கள். துவாபர யுகம் இதேபோல் 200 வருடம் முன்பும் 200 வருடங்கள் பின்பும் சந்தியா சந்தியாம்சமாக கொண்ட 2000 வருடங்கள். ஆகவே 200 + 2000 + 200 2400 வருடங்கள். கலியுகம் 100 + 1000 + 100 1200 வருடங்கள். ஆக மொத்தம் 4 யுகங்களும் சேர்ந்து 12,000 தேவ வருடங்கள் ஆகின்றன. எப்படி? 4800 + 3600 + 2400 + 1200. கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இவை நான்கும் சேர்ந்து 12,000 தேவ வருடங்கள் ஒரு சதுர்யுகமாக கொள்ளப்படுகிறது. ஆகவே ஒரு சதுர்யுகத்தின் அளவு 12,000 தேவ வருடங்கள் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். தேவலோகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு அயனம் என்பது நமக்கு 6 மாத காலம் ஆகும்.
அவர்களது பகல் பொழுதை உத்தராயணம் என்று சொல்கிறோம். அவர்களது இரவு பொழுதை நாம் தட்சிணாயனம் என்று சொல்கிறோம். ஆகவே தேவலோகத்தில் 2 அயனங்கள் சேர்ந்த ஒரு நாள், ஒரு பகல் ஒரு இரவு ரெண்டும் சேர்ந்தது ஒரு நாள், முழு நாள். அந்த நாள் என்பது தேவலோகத்தில் ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு வருடம் ஆகிறது. இப்பொழுது சதுர்யுகமானது 12,000 தேவ வருடங்கள் என்று பார்த்தோம். ஆகவே இது மனித கணக்கில் 12,000ஐ 360ஆல் நாம் பெருக்கினால் என்ன வருமோ அத்தனை வருடங்கள். 12,000 இன்ட்டு 360, அதாவது மனித வருடக்கணக்கில் ஒரு சதுர்யுகம் என்பது 43,20,000 வருடங்கள் ஆகும். இந்த சதுர்யுகம் மீண்டும் மீண்டும் 1000 முறை திரும்பினால் அது என்ன கால அளவோ அந்த கால அளவானது சதுர்முக பிரம்மாவிற்கு ஒரு பகல். அதை நாம் கல்பம் என்று சொல்கிறோம். அதே கால அளவு, அதாவது 1000 சதுர்யுகங்கள் கொண்ட கால அளவு சதுர்முக பிரம்மாவிற்கு ஒரு இரவு. ஆகவே பிரம்மாவிற்கு ஒரு முழு நாள் பகலும் இரவும் சேர்ந்தால் அது 2000 சதுர்யுகங்கள் ஆகின்றன. 2000ஐ 43,20,000 வருடங்களுடன் பெருக்கினால், மல்டிப்ளை பண்ணால் மனித வருடங்களில் வரும் கால அளவு சதுர்முக பிரம்மாவிற்கு ஒரு நாள் ஆகிறது. இப்படி 360 நாட்கள் பிரம்மாவிற்கு ஒரு வருட காலம். அப்படிப்பட்ட 100 வருடங்கள் அவருடைய ஆயுள். நமது தற்போதைய பிரம்மா பாதி ஆயுளை, அதாவது 50 வருடங்களை கடந்து விட்டார். அவரது ஆயுட்காலம் முடிந்தவுடன் அவர் வைகுண்டத்திற்கு செல்வார், மோட்சமடைவார். இந்த பிரம்மாவின் மொத்த ஆயுளும் மகாவிஷ்ணுவிற்கு கண்ணிமைக்கும் நேரம் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. உடனே மகாவிஷ்ணு கண்ணிமைப்பாரா? கண்ணிமைக்கும் க்ஷணத்தில் யார் உலகை காப்பது என்றெல்லாம் கேட்கக்கூடாது. இது நமது புரிதலுக்காக கால அளவை ஒப்பிடுவதற்காக சொல்லப்படும் ஒரு விஷயமாகும்.
பிரம்மாவின் ஆயுட்காலம் முடிந்ததும் இப்பொழுதைய முக்கிய பிராணசுவாமி, அந்த முக்கிய பிராணசுவாமியே ஹனும பீம மத்வராக அவதரித்திருக்கிறார். அந்த முக்கிய பிராணசுவாமி அடுத்தது பிரம்மாவாக பதவியேற்பார். மீண்டும் காலமானது சுழன்று கொண்டே இருக்கும். இப்பொழுதைய முக்கிய பிராணசுவாமிக்கு அடுத்து உள்ள ருஜுகணமான லாத்தவ்ய என்பவர் முக்கிய பிராணவாயுவாக பதவி வகிப்பார். பிரம்மாவின் ஆயுட்காலம் முடிந்தவுடன் மகா பிரளயம் ஏற்படும். அனைத்தும் அழியும். பிரம்மாவின் ஆயுட்காலத்திற்கு சமமான காலம் பிரளயம் நீடிக்கும். பின்பு மீண்டும் புது பிரம்மா நியமிக்கப்படுவார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? பிரம்மாவின் கால அளவை வைத்தே சிருஷ்டியின் கால அளவை சொல்கிறோம். இது தோன்றி மறையும் காலம், போன காலம் திரும்ப வராது. ஆனால் பிரம்மாவின் ஆயுள் முடிந்தவுடன் கால தத்துவமும் அழிந்து விடுவதில்லை. ஒரு பிரம்மாவின் ஆயுள் முடிந்த பின்னும் முக்கிய பிராணவாயு பிரம்மாவாக பணி அமர்த்தப்படுவதற்கு முன்பும் இடைப்பட்ட காலம் ஒன்று உள்ளதே. ஆகவே கால தத்துவமானது என்றும் நிற்காமல் சுழன்று கொண்டே உள்ளதால் அதில் உள்ள நித்தியத்தன்மை தெரிகிறது. இந்த காலத்தை நடத்துபவர் சாக்ஷாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ஆவார். என்றும் காலத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அதை சுழற்றுபவர் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே. ஆகவே இதிலிருந்து கால தத்துவத்தில் உள்ள நித்தியத்தன்மை அதுவும் நமக்கு விளங்குகிறது. ஆகவே காலத்தை நித்யா நித்திய தத்துவம் என்கிறோம். ஒரு சிலர் இது போன்ற தேவலோகம், பிரம்மலோகம், புராணங்களில் சொல்லப்படுகின்ற கால அளவுகள் அனைத்தும் கட்டுக்கதைகள், அறிவியல் ரீதியாக ஏற்க முடியாது என்று சொல்கின்றனர். ஏன் ஏற்க முடியாது? சற்று அறிவியல் ரீதியாகவே பார்ப்போம். நம் உலகத்தில் கால அளவை எப்படி நிர்ணயிக்கிறோம்? நமது உலகம் சூரியனை ஒரு முறை முழுவதுமாக சுற்றினால் ஒரு வருட காலம் என்று சொல்கிறோம். இதற்கு சுமார் 365 நாட்கள் ஆகின்றன.
இதே மெர்க்குரி, அதாவது புத கிரகத்தை எடுத்துக்கொள்வோம். அது சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள ஒரு கிரகம். இந்த கிரகம் ஒரு முறை சூரியனை சுற்றி வர சுமார் 88 நாட்கள் ஆகின்றன. ஆகவே தோராயமாக புதனில் ஒரு வருடம் என்பது பூலோகத்தின் ஒரு வருடத்தில் கால் பங்கே என்று சொல்லலாமா? நம் உலக கணக்குப்படி சனி கிரகம் சுமார் 29.5 வருடங்களில் சூரியனை ஒரு முறை சுற்றுகிறது. ஆகவே சனி கிரகத்தில் ஒரு வருடம் என்பது நம் உலகில் 29.5 வருடங்கள் என்று சொல்லலாம் இல்லையா? இப்படி ஒரே சூரிய குடும்பத்திலேயே கால அளவில் எவ்வளவு மாறுதல்கள்! சரி, சூரியன் அப்படியே நின்று கொண்டிருக்கிறதா என்ன? சூரியனும் நம் பால்வெளி, அதாவது மில்கி வே என்னும் அண்டத்தில் சுற்றுகிறது. அனைத்து கிரகங்களுடனும் சேர்ந்தே சுற்றுகிறது. இப்படி பேரண்டத்தில் பல அண்டங்கள் இருப்பதும் பல சூரிய குடும்பங்கள் இருப்பதும் அறிவியலால் ஏற்கப்பட்ட உண்மைகளே. சூரியன் நொடிக்கு சுமார் 222 கிலோமீட்டர் வேகத்தில் நம் பால்வெளி அண்டத்தில் சுற்றுகிறது. ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 8 லட்சம் கிலோமீட்டர்கள் சுற்றுகிறது. அப்படி சுற்றியே ஒரு முறை தன் சுழற்சியை முடிக்க சூரியனுக்கு சுமார் 225 முதல் 250 மில்லியன் வருடங்கள் ஆகின்றன. இப்படி ஒரு முறை சுற்றுவதை சூரியனுக்கு ஒரு வருடம் என்று சொல்லலாமா? எனக்கு தெரியவில்லை. புராணங்களை கட்டுக்கதைகள் என்று சொல்லும் அறிவியலாளர்களிடமே கேட்க வேண்டும். ஆகவே புராணங்களில் சொல்லப்படும் கால அளவும் அறிவியலுக்கு ஏற்புடையதாகத்தானே இருக்க வேண்டும். சூரியன் உள்ள போதும் கூட நம் கண்களை கட்டிக்கொண்டால் இருண்டது போல்தான் தோன்றும். அப்படி நமக்கு புரியாதவற்றை கட்டுக்கதைகள் என்று சொல்லி ஒதுக்கிவிடுவது நம் வழக்கம். அப்படி ஒதுக்கிவிடாமல் அதில் என்ன உண்மை உள்ளது என்று ஆராய்ந்தால் பல விஷயங்கள் நமக்கு புரிய வரும், பல உண்மைகள் தெரியும்.
அதிலும் மத்வ சித்தாந்தம் யதார்த்தவாதம் என்று சொல்கிறோம். பல சித்தாந்தங்கள் நாம் காணும் உலகம், ஆகாசம், காலம் போன்றவற்றை நம் கற்பனைகளே என்று கூறி நம் சொந்த அனுபவங்களையே தவிடுபொடியாக்கி நம்மை ஒரு பொய்யான கற்பனைக்கு தூண்டும்போது நாம் அனுபவிக்கும் இவை அனைத்தும் சத்தியமே, நம் சொந்த அனுபவத்தையே நாம் ஏற்கவில்லை என்றால் பின் எதைத்தான் சத்தியம் என்று ஏற்போம் என கேள்வி எழுப்பும் யதார்த்தவாதம் மத்வவாதம். அந்த மத்வ சித்தாந்தம் அறிவியலுக்கு ஏற்புடைய வாதமே. ஸ்ரீ Madhwacharya ரையும் ஸ்ரீ வேதவியாசரையும் போற்றுவோம். சித்தாந்த ஞானமும் மோட்சமும் வேண்டி அவர்களிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இத்துடன் இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பகுதியில் மூன்றாவது நித்யா நித்ய தத்துவமான பிரகிருதி பற்றி காண்போம். நன்றி. சர்வம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசார்ப்பணமஸ்து.